ஹாய் நண்பர்களே, மக்கள் உங்களை தேடி வரணுமா? நீங்க அவங்க கிட்ட போய் கெஞ்சவே தேவையில்லை. ஒரு வார்த்தை பேசாமலே உங்களை மதிக்க வைக்க போற ஆறு ரகசியங்களை பார்க்கலாம். ஒன்னு, அமைதியை கட்டுப்படுத்துங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆகாதீங்க. உங்க அமைதி அவங்கள ஆச்சரியப்படுத்தும். ரெண்டு, மௌனமா நீங்க தேவைப்படும் போது மட்டும் பேசுங்க. மௌனம் உங்களை சுற்றி ஒரு மர்மத்தையும் சக்தியையும் உருவாக்கும். மூணு, தெளிவான நோக்கம். ஒரு குறிக்கோளோடு வாழுங்க. மத்தவங்க பண்றாங்கன்னு எதையும் பண்ணாதீங்க. அது உங்களை இலக்கிலிருந்து பாதிக்கும். நாலு, எதிர்பார்க்காதீங்க. பதட்டமான நிலையில யார்கிட்டயும் எதையும் எதிர்பார்க்காதீங்க. உங்க தன்னிறைவு தான் காந்த மாதிரி உங்களை ஈர்க்க வைக்கும். அஞ்சு, சுயமரியாதை. அவமரியாதை நடந்தா யோசிக்காம அந்த இடத்துல இருந்து விலகிடுங்க. உங்க இந்த குணம் ஆயிரம் வார்த்தைகளை விட வலிமையானது. ஆறு, ஒழுக்கம். மத்தவங்க குறை சொல்லும்போது நீங்க உங்க வேலையை அமைதியா பாருங்க. உங்க ஒழுக்கத்தை மட்டும் விட்டு விடாதீர்கள். இந்த ஆறு விஷயங்களையும் நீங்க கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டா மக்கள் நிச்சயம் உங்களை தேடி வருவாங்க. உங்க மதிப்பு பல மடங்கு உயரும். இந்த ரகசியம் பிடிச்சிருந்தா காமெண்ட்ஸ்ல உங்கள் ஒழுக்கம்னு சொல்லுங்க.